தமிழகம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். அமெரிக்காவினுடைய 48வது ஜனாதிபதிக்கான தேர்தல் வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. இதற்கு எப்பொழுதுமே மிக முக்கியமாக அந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் 3 முறை மேடைகளில் தோன்றி பேசுவார்கள். பொதுவெளியில் தோன்றி பேசுவது கடந்த கால வழக்கமாக இருந்தது. நேற்று முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் துணை ஜனாதிபதியாக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிற கமலா ஹாரிஸ் அவர்களும் ABC செய்தி நிறுவனம் நடத்திய ஒரு நேரடி விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இந்த நேருக்கு நேர் விவாத நிகழ்ச்சியில் யார் ஒரு வெற்றி கோட்டை தாண்டி இருக்கிறார்கள் அல்லது எவர் இந்த விவாதத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு டீகோட் இப்பொழுது அமெரிக்கா முழுவதும் ரெண்டு பேருடைய விவாதங்கள் குறித்து சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை Kamala Harris is the expression is the weapon for Kamala Harris என்ற ஒரு ஹெட்லைனோடு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவருடைய விவாதம் அமைந்திருக்கிறது. நாம் இந்த செய்திக்கு பின்னாளில் என்ன இந்த விவாதத்தில் மிக முக்கிய காரசாரங்களாக பேச்சு நடந்தது என்று பார்ப்போம். வாருங்கள், இது செய்திக்கு பின்னால். உலகின் மாபெரும் ஜனநாயக நாடுகளில் ஒன்றான அமெரிக்காவினுடைய 48வது தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி இந்த ஆண்டு நடைபெற இருப்பது நம் அனைவருக்கும் தெரிந்தது. சில மாதங்களுக்கு முன்னால் இந்த தேர்தல் அறிவிப்பு வந்த பொழுது தற்பொழுதைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவர்களும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு முன்னாள் ஜனாதிபதியான டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அங்கு அமெரிக்காவில் இம்மாதிரியான ஒரு பாரம்பரிய நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் ஒவ்வொரு முறையும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக ஆகக்கூடியவர்கள் பொதுமக்கள் மத்தியில் நேரடியாக 2 வேட்பாளர்களும் தோன்றி பேசுவார்கள். 3 முறை அந்த மாதிரி நிகழ்வு நடைபெறும். அந்த வகையில் முதல் நிகழ்வில் ஜோ பைடன் அவர்களும் donald trump அவர்களும் இந்த விவாத மேடையில் பேசிய பொழுது அவர் உடல்நிலை காரணமாகவும், donald trump அவர்களுக்கு 79 வயது, ஜோ பைடன் அவர்களுக்கு 81 வயது. ஆனால் அவர் உடல் நலிவு சற்று காரணமாக அந்த விவாதத்தில் அவர் சற்று திணற நேரிட்டது. இதை கண்டு அமெரிக்காவால் பொதுமக்கள் மத்தியிலும் ஆதரவாளர்கள் மத்தியிலும் ஒரு சின்ன தயக்கம் ஏற்பட்டது. என்ன, ஜோ பைடன் இம்மாதிரியாக விவாதத்தில் பெயர் சொல்வதெல்லாம் தடுமாறுகிறாரே, அவர் நினைவாற்றல் தப்பி இருக்கிறதா, அல்மைசர் என்கின்ற ஒரு நோய் அவருக்கு இருக்கிறதாக செய்திகளும் எதிர்க்கட்சிகளில் சொல்லப்பட்டது. இப்போ ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு ஜோ பைடன் இந்த முன்னெடுப்பு வந்த பொழுது இந்த முதல் விவாதமே அவருக்கு பெரும் பின்னடைவாக எல்லோராலும் கணிக்கப்பட்டது. அதை புரிந்து கொண்ட, இந்த தரவுகளை தெரிந்து கொண்ட ஜோ பைடன் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளரிலிருந்து முன்பு நான் எக்காரணத்துக் கொண்டும் விலக மாட்டேன் என்று அறிவித்திருந்த ஜோ பைடன் தான் விலகுவதாகவும் கமலா ஹாரிஸை முன்னிறுத்தியதும் நாம் அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் நேற்று புதன்கிழமை 11 செப்டம்பர் 2024 ABC செய்தி நிறுவனம் நடத்திய ஒரு நேரடி விவாதம் நடைபெற்றது. அங்கு முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அந்த தொகுப்பாளர், அந்த நெறியாளர் தான் அங்கு முதன்மையானவர். அவர் சொல்லும் நேர அனுமதிக்கும் பொழுதுதான் அங்கு பேசக்கூடிய பேச்சாளராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் பேச முடியும். அந்த வகையில் நேற்று இருவரும் பேசினார்கள். இந்த பேச்சினுடைய ஒரு தாக்கம் அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்து பார்ப்போம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் 2014 அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க தேர்தல் வரலாறு என்பது 2 முறை ஜனாதிபதியாக இருக்கலாம். அப்பொழுது 2016 அமெரிக்க ஜனாதிபதியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுதும் அந்த விவாத மேடையாகட்டும், நேருக்கு நேர் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்கள் பேசிக்கொள்வதாகட்டும், அந்த நேரத்திலெல்லாம் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப கடுமையான அதிரடியான கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் டொனால்டு ட்ரம்ப் வல்லவர். அந்த வகையில் அவர் ஹிலாரி கிளின்டன் அவர்களை அந்த பேச்சின் அடிப்படையில், குறிப்பாக அவர் ஒரு பெண், அவரால் பெரிய அளவில் ஒரு வெளிநாட்டு விஷயங்களிலெல்லாம் அவரால் முடிவெடுக்க முடியாது போன்ற கருத்துக்களை எல்லாம் அவர் சொன்னது, இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்தலில் அதிசயிக்கத்தக்க வகையில் அந்த தேர்தல் முறையில் மக்களுடைய பல மாகாணங்களில் வெற்றி பெற்றவராக ஹிலாரி கிளின்டன் தான் இருந்தார். ஆனால் கடைசி நேர ஒரு தேர்தல் முடிவு ஒரு சில மாகாணங்களில் கொடுத்த வாக்கு செனட்டர்களினுடைய அடிப்படையில் டொனால்டு ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்பொழுது கூட ஜோ பைடன் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்து அவர் பின்வாங்கி கமலா ஹாரிஸ் வந்தபோது டொனால்டு ட்ரம்ப் தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாகவும் என் வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்று அவர் அறிவித்தார். அந்த வகையில் இந்த விவாதம் என்பது, அந்த வகையில் நேற்று நடந்த டொனால்டு ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் பேசிக்கொள்வது மக்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஏன்னால் டொனால்டு ட்ரம்பினுடைய ஒரு தாக்குதல், திடீரென அவர் தனி மனித தாக்குதலில் ஈடுபடுவார், அவர்களை ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி பேசுவார். ஆனால் நேற்று நடந்தது என்னவோ, கமலா ஹாரிஸ் அந்த மாதிரியாக மிகுந்த பயிற்சியோடு வந்து அவர் இந்த டொனால்டு ட்ரம்பை எதிர்கொண்டார். ஏனெனில் கமலா ஹாரிஸ் பொறுத்த மட்டிலும் அவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்ற பெருமை நாம் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர் தற்பொழுதுதான் அது குறித்து பேச ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு திறமையான வழக்கறிஞர். அவர் கலிஃபோர்னியாவினுடைய அட்டார்னி ஜெனரலாக இருந்திருக்கிறார். சான் பிரான்சிஸ்கோவினுடைய டிஸ்ட்ரிக்ட் அட்டார்னியாகவும் இருந்திருக்கிறார். அதே போல் 2006 அவர் செனட் மெம்பராக இருந்த பொழுது, செனட் மெம்பருக்கென்று ஒரு இங்கே நம்ம பாராளுமன்றத்தில் அங்கே காங்கிரஸ்னு சொல்லுவாங்க அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தை, அந்த காங்கிரஸினுடைய செனட் மெம்பராக இருக்கும் பொழுது பொது விவாதங்களில் ஒரு சூமோட்டாக சில வழக்குகளெல்லாம் எடுக்கும் பொழுது அங்கே அந்த செனட்டர் உட்காந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த வகையில் நிறைய நேரங்களில் கூகுளினுடைய CEO மாட்டியிருக்கிறாரு. இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிற சுந்தர் பிச்சையை நிறைய செனட்டர்ஸ் கேள்வி கணைகளாக தொடுத்து என்னென்ன டவுட் இருக்குதோ அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஃபேஸ்புக்கினுடைய CEO ஜுகன்பர்க் வந்து கமலா ஹாரிஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லணும்.
During the course of this hearing, these last 4 hours, you've been asked several critical questions for which you don't have answers. So my question is, did anyone at Facebook have a conversation at the time that you became aware of this breach and have a conversation wherein the decision was made not to contact the users?
Senator, I don't know if there were any conversations at Facebook overall, because I wasn't in a lot of them, but
On that subject?
yeah, I mean, I'm not sure what other people discussed. At the time, in 2015, we heard the report that this developer, Alexander Kogan, had sold data to Cambridge Analytica. That's in violation of our terms.
And were you, correct, and were you a part of a decision? Were you part of a discussion that resulted in a decision not to inform your users?
I don't remember a conversation like that.
ஒரு வக்கீலாகவும் ஒரு எதிராளியை எதிர்கொள்வதில் மிகுந்த முன்னனுபவம் பெற்றவர் கமலா ஹாரிஸ். அந்த வகையில் கமலா ஹாரிஸ் இந்த மேடையை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி கொண்டார். நடந்து முடிந்த விவாத மேடையில் நேருக்கு நேர் கமலா ஹாரிஸ் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் பேசிக்கொண்டதில் கமலா ஹாரிஸினுடைய ஒரு கை ஓங்கி இருப்பதாகவும் அவருக்கு பொதுமக்கள் தளத்தில் ஒரு ஆதரவு பெருகியிருப்பதாக சொல்லப்படுது. இப்போ இந்த விவாதத்தினுடைய மையப்பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவங்க தொடர்ந்து எல்லா ஒரு அரசியல் கடந்து வருபவர்கள், வேட்பாளர்களாக இருப்பவர்கள் எல்லாமே நாங்கள் வேலைவாய்ப்பின்மை, வெளியுறவு கொள்கை, பணவீக்கம் இது குறித்தெல்லாம் பேசுவாங்க. அப்புறம் ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டுக்கு வந்து ஒரு எதிர்முகாமில் இருக்கக்கூடிய நாடு இருக்கும். குறிப்பாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆகாது. அதே போல் அமெரிக்கா மிகப்பெரிய அளவு ஆதரவு தளத்தை தந்து உருவாக்கிய ஒரு நாடு இஸ்ரேல். இப்போ இந்த ரெண்டு அடிப்படையிலையும் அவர்களுக்கு ஏற்பட்ட விவாதத்தில் சட்டென்று ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் தனி மனிதத்தில் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்குற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. என்ன அப்படின்னா, இந்த இஸ்ரேலுக்கு எதிரானவர் கமலா ஹாரிஸ் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார். இல்லை இல்லை, இஸ்ரேலுக்கு நான் ஆதரவானவர் தான், அங்கே வந்து அந்த போரில் வந்து இஸ்ரேல் ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கமலா ஹாரிஸ் சொன்ன உடனேமே டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார், நான்லாம் பிரசிடெண்ட்டாக இருந்திருந்தேன்னா இங்கே போரே வந்திருக்காது அப்படின்னு இவர் சொல்கிறார். அதே மாதிரி இங்கே ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு மனநிலை, அங்கே இருக்கிற திரைப்படங்களில் கூட நிறைய இடங்களில் ரஷ்யா தான் எதிரி நாடு. இப்போ இந்தியா பாகிஸ்தானில் சில இங்கே இருக்கிற ஹிந்தி படங்களில் காட்டுற மாதிரி தான். அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து அவர் சொல்கிறாங்க, இதே இவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார்னா, அதாவது கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார், இவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார்னா கீவ் நகரில், உக்ரைனுடைய தலைநகரில் உட்காந்து இந்நேரம் வந்து ஐரோப்பிய நாடுகளெல்லாம் அப்படியே லஞ்சை சுருட்டி சாப்பிட்ருப்பாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க பிரயோகிக்கிறாங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்து புத்தினும் நண்பர், லெஜன்ஸ்கியும் என்னுடைய நெருங்கிய நண்பர், அதாவது உக்ரைனுடைய அதிபரும் என்னுடைய நெருங்கிய நண்பர், நான் இந்நேரம் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தேன்னா உடனடியாக அவர்களுடைய போர் நிறுத்தத்துக்கு கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு அவர்கள் மாறி மாறி பேசிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள் அங்கே வரும் பொழுது மிகச்சிறப்பாக Kamala Harris அவர்கள் கடுமையான கேள்விகளை எல்லாம் தொடுக்க ஆரம்பித்தார். அதாவது ஒரு பெண் அப்படின்றது அவர்களுடைய வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி போகிறது, கருவை உருவாக்கி கொள்வது, கருவை கலைத்தல், இதெல்லாம் பெண்ணியம். அவர்கள் உடல் ரீதியான முடிவை அவங்க தான் முடிவெடுக்கணும். இதே இவர் வந்து ஆட்சிக்கு வந்தார்னா கருக்கலைப்பெல்லாம் தடை செய்வார் அப்படின்னு சொன்ன உடனே இல்லை இல்லை கமலா ஹாரிஸ் போய் சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன், இந்த முடிவை அந்தந்த மாகாணங்களுக்கு நான் விட்டு விடுவேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு பதிலை சொல்கிறார். இது மாதிரி தொடர்ந்து அவர்கள் இந்த உக்ரைனுக்கு எதிரானவர் இவர் அப்படின்னு ஒருத்தர் மாதிரி சொல்கிறது, அதேமாதிரி இஸ்ரேலுக்கு எதிரானவர் அவர் அப்படின்னு சொல்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிடும்போது பெரும்பாலும் இந்த மெக்சிகன்லேருந்து வரக்கூடிய ஊடுருவல்கள் பற்றி எப்பொழுதுமே ரொம்ப எதிரடியான கருத்துக்களை கொண்டவர் தான் டொனால்டு ட்ரம்ப். அவர் அமெரிக்க அதிபராக இருந்த பொழுது மெக்சிகனுக்கும் நடுவில் நாங்கள் ஒரு சுவர் கட்டுவோம், அந்த சுவருக்கான செலவை மெக்சிகன் ஏற்றுக்கணும் அப்படின்னு பயங்கர அதிரடியான முடிவுகள்லாம் எடுத்து அதுக்கான நடவடிக்கைகள்லாம் அவர் மேற்கொண்டார். நல்ல வேளை அப்போல்லாம் செனட்டும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் வந்து இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு தடைகள் செஞ்சாங்க. இப்போ திடீர்னு என்ன சொன்னார்னா, அங்கே பார்த்தீங்கன்னா ஊடுருவாளர்கள்லாம் வந்து ஒரு நகரில் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு இங்கே இருக்கிற பெட் அனிமல்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றாங்க, நாய்களை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றாங்க, பூனைகளை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றாங்க அப்படின்னு அவர் சொன்னபோது
They're eating the dogs, the people that came in. They're eating the cats. They're eating the pets of the people that live there, used for foods.
<laughs> You talk about extreme.
இவர் என்ன இப்படி சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியா வச்சுட்டு சீரியஸான மேட்டருக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து தன்னுடைய பேச்சிலையும் இதுலேயும் வெளிப்படுத்தினார். இந்த விவாதங்கள் இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது ஏபிசியினுடைய அந்த நெறியாளர்கள் உடனே அதை தடுத்து, நாங்கள் இது விசாரித்தோம், இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் எல்லாம் அங்கே உணவாக எடுத்துகிட்டு போய் யாரும் சாப்பிட்ற மாதிரியெல்லாம் கிடையாது, அங்கே பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அந்த நெறியாளர்கள் அந்த இடத்துல அப்படியே தடுத்து நிறுத்தி, நீங்கள் இந்த தகவல் இதோட போதும், நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் பேசுங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு விவாதம் தான் அங்கே நடைபெற்றது. இந்த விவாதம் நடந்து முடிந்த போது இந்த விவாதத்தை முடிப்பது கூட யார் ஒருத்தருக்கும் ஒரு பார்ஷியாலிட்டி நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க காயின் எடுத்து டாஸ் போட்டு பார்ப்பாங்க. எப்படி ஒரு கிரிக்கெட்டுக்கு நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு டாஸ் போட்டு பார்த்து அதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்குது. அவர் தான் அந்த விவாதத்தை முடித்து வைக்கிறார். இந்த விவாதம் நடந்து முடிந்த பிறகு உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த விவாதத்தின் முடிவில் யார் கை ஓங்கி இருக்கிறது என்ற கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் கமலா ஹாரிஸினுடைய கை ஓங்கி இருக்கிறது. கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளி, அவருடைய முழு பெயர் கமலா தேவி, ஹாரிஸ் என்பது அவருடைய தந்தையின் பெயர். இந்த வகையில் அவர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் என்கின்ற வகையில் இந்தியாவெங்கும் இந்த அமெரிக்க தேர்தல் ஊடகங்களும் மற்றும் பொதுமக்களால் கவனிக்கப்படுகிறது. என்ன நடக்கிறது என பார்ப்போம். வரும் அக்டோபர் மாதம் மற்றொரு விவாதம் இருக்கிறது. இதற்கு இடையில் இவர்கள் பொது மேடைகளில் பேசிக்கொள்வதும் அங்கு ஒரு கருப்பொருளாக இருக்கிறது. என்ன நடக்கிறது என தொடர்ந்து கண்காணித்து நாம் செய்தியை தருவோம். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.